லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் காஞ்சி ச. தீனன் தலைமையில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து காஞ்சி ச. தீனன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இயங்கி வந்த அரசு மணல் குவாரி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்திற்குட்பட்ட சக்கரமல்லூர் பகுதியில் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தமிழக அரசு மணல் குவாரி அனுமதி வழங்கியுள்ளதாக பத்திரிகையில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. நாங்கள் கேள்விப்பட்ட வரையில் பொதுப்பணித்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளதாகவும் சி டி ஓ அனுமதிக்கு காத்திருப்பதாகவும் தெரிய வருகிறது என்றார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இயங்கி வரும் கல்குவாரி கிஷர்களில் கல்குவாரி ஒப்பந்ததாரர்கள் பணம் பெற்றுக்கொண்டு லாரிகளில் அளவுக்கு அதிகமாக ஜல்லி எம்சண்ட் ஏற்றி திணிக்கின்றனர். இப்படி லாரிகளில் ஏற்றப்படும் ஜல்லி எம்சண்டுகளுக்கு மூன்றில் ஒரு பங்கிற்கு மட்டுமே ஆன்லைன் ரசீது தருகின்றனர். இப்படி இருக்க தணிகையில் ஈடுபடும் அதிகாரிகள் டிரைவர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்கின்றனர். இதனால் எங்கள் லாரி தொழில் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறது. மாறாக கல்குவாரி ஒப்பந்ததாரர்கள் மீதுதான் வழக்கு பதிவு செய்து அவர்களின் உரிமையை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் அவர் பேசுகையில், தற்போது மாவட்ட ஆட்சியர் எங்களின் கோரிக்கையை ஏற்று விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். தொடர்ந்து காலதாமதம் ஆகும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துவோம்.
நம்ம சரியா தப்பா இல்ல, உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தா சொல்லலாம்.
அதற்கும் செவிசாய்க்கவில்லை என்றால் நூறு மணி நேரம் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறினார்.
நம்ம அதுக்கேற்ற மாதிரி அடுத்தது மனு கூட திருத்திக்கலாம். ஒரு ஒரு கால் மணி நேரம் தோழர்கள் அருகாமையில் போல சாராயம் காய்ச்சுவன் மீது வழக்கை போட்டால் அந்த குற்றம் தடுக்கப்படும் என்கின்ற அடிப்படையில் சட்டத்தின்பால் நம்பிக்கை கொண்டு நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் அதிக பாரம் ஏற்றியும் கனிம கொள்ளையில் ஈடுபடுவது கிரஷர் உரிமையாளர்கள் தான், லாரி உரிமையாளர்கள் பணம் கொடுத்து தான் நாங்கள் அந்த கனிமங்களை வாங்கி வாடகைக்கு தொழில் செய்கிறோம் என்பதை இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை அம்மா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தாயுள்ளத்தோடு கேட்டிருக்கிறார்கள். நீதியும் நியாயமும் நிலை நாட்டப்படும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் நம்புகிறோம். அப்படி இந்த அரசு இந்த ஏழைகளின் சொல் அம்பலம் ஏறாது என்கின்ற அடிப்படையில் எங்களுக்கு செவிசாய்க்க மறுத்தார்கள் என்று சொன்னால் உடனடியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் லாரி உறவுகளை திரட்டி இந்த மாவட்ட நிர்வாகத்தை நாங்கள் முற்றுகை இடக்கூடிய நிகழ்வை நாங்கள் முன்னெடுப்போம். அதற்கும் இந்த மாவட்ட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் சாகும் வரை உண்ணாவிரதத்தை இந்த லாரி உறவுகள் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.